கல்லை புகழ்சேர் மாமழையாம் வெள்ளி என்று வரலாற்று சிறப்புமிக்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சங்கராபுரம் வட்டம் கானங்காடு பங்கினைச் சார்ந்த தொழுவந்தாங்கல் கிராமத்தில் அமைந்துள்ள கத்தோலிக்க தேவாலயமான புனித லூர்து அன்னை ஆலய திருவிழா இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவு மிக சிறப்பாக நடந்தது. ஆண்டுதோறும் மும்பை மற்றும் தமிழகத்தில் வசிக்கும் கிறிஸ்துவ மண் ஒற்றர் சமுதாய மக்கள் மே திங்களில் விழுப்புரம் மாவட்டம் கோட்டமருதூர், நாவந்தாங்கல், தேவனூர் ஆகிய கிராமங்களிலும், கள்ளக்குறிச்சி மாவட்டம் தொழுவந்தாங்கல், சோழபாண்டியபுரம், செம்படை, கூவனூர், அருகம்பாக்கம் ஆகிய ஊர்களிலும், திருவண்ணாமலை மாவட்டம் பெருமணம், நரியாப்பட்டு, சோவூர் போன்ற இடங்களிலும் உள்ள தேவாலயங்களில் மிக சிறப்பாக ஆண்டு திருவிழா நடத்தப்படுவது உண்டு. அதே போன்று இந்த ஆண்டும் இந்து மத சகோதரர்கள் சீர்வரிசை கொண்டு வந்து தேவாலயத்தில் பங்கு தந்தையிடம் கொடுக்க கோட்டமருதூர் புனித பாத்திமா அன்னை திருவிழா இருபத்தி ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்தேறியது. அதே போன்று நாவந்தாங்கல் புனித மோட்சராக்கினி அன்னை திருவிழா, தொழுவந்தாங்கல் புனித லூர்து அன்னை திருவிழா, எக்கால் கத்தோலிக்க தேவாலயம் போன்ற இடங்களில் தாய் மறந்தாலும் நான் மறவேன் என்ற வாக்குப்படி மும்பை வாழ் கிறிஸ்துவ மக்கள் தமிழகத்தில் மே திங்களில் திருவிழாக்களை கொண்டாடி வருகின்றனர். இவர்களை Tamilan Udayam குழுமம் வாழ்த்தி மகிழ்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற பரந்த உள்ளம் கொண்ட மக்களை வாழ்த்துகின்றோம். சாதி மத இனம் கடந்து கலாச்சாரம் வளர்க்க ஒன்றுபட்டு வாழ வாழ்த்தி மகிழ்கின்றது Tamilan Udayam இதழ் மற்றும் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி. என்றும் கலை கலாச்சாரம் வளர்க்க சமூக நீதி பார்வையில்.
உம்முடனே, பெண்களுள் ஆசிர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசிர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசிர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.